ஜெர்மனியில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான குளிர்கால எதிர்வுகூறல்கள் இன்னும் நிச்சயமற்றதாகவே உள்ளது. வரப்போகும் குளிர்காலம் இயல்பை விட ஒன்று முதல் இரண்டு டிகிரி செல்சியஸ் வரை அதிக வெப்பமாக இருக்கலாம் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அதாவது பனி மற்றும் பனிக்கு பதிலாக அதிக நாட்கள் மழை கொண்ட நாட்கள் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் நீண்ட கால முன்னறிவிப்புகளை ஒருபோதும் முழுமையாக நம்பிவிட முடியாது. ஏனெனில் ஆர்டிக்கின் மீது துருவ சூழல் இருப்பது இதற்கான முக்கிய காரணியாக உள்ளது. அது வலுவாக இருக்கும்போது வடக்கில் குளிர்ந்த காற்று வீசும். ஆனால் அது பலவீனமடைந்தால் பனிக்கட்டி காற்று வெடித்து பனிப்புயல் மற்றும் உறைபனி வானிலையை ஏற்படுத்தும். இதன் மூலம் வரப்போகும் குளிர்காலம் பன்முகத்தன்மை வாய்ந்ததாக இருக்கும் என தீர்மானித்துக் கொள்ளலாம். அது மழை மற்றும் மூடுபனியுடன் லேசானதாக இருக்கலாம் அல்லது ஜனவரி அல்லது பிப்ரவரியில் கடுமையான பனியை கொண்டு வந்து கடும் குளிர்காலத்தை ஏற்படுத்தலாம். எவ்வாறாயினும் அடுத்த குளிர்காலத்திற்கான எதிர்வுகூறல்களை நூறு சதவீதம் உறுதியாக கூறிவிட முடியாது.